வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வாக்கிங் த டெய்லி, இதுதான் கான்செப்ட். நடைப்பயிற்சினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ ஜிம்முக்கு போகணும், அதிக பணம் செலவழிக்கணும்னு நம்ம எல்லோரும் நினச்சிட்ருக்கோம். ஆனால் அதை விட ஈஸியாக டெய்லி ஒரு முப்பது நிமிஷம் நடந்தாலே நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒன்றாவது, எடை குறை, கொழுப்பு கரைந்து உடல் ஃபிட்டாக மாறும். ஒரு முப்பது நிமிஷம் நம்ம டெய்லி நடக்கும்போது நம்ம உடம்புல உள்ள கொழுப்புகள் குறையிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. பாடி வந்து ஃபிட்டாக மாறும். செகண்ட் வந்து இதயம் வலிமையடையும். ஹார்ட் அட்டாக் வந்து ஹார்ட் அட்டாக்கோட அபாயம் வந்து குறையிற சான்சஸ் நிறைய இருக்குது. மூணாவது, chronic diseases, diabetics, blood pressure, cholesterol, இந்த மாதிரி நோய்கள்லாம் ஒரு மெயின்டைன் ஆகும், அதாவது கட்டுப்பாட்டில் இருக்கும். நான்காவது, ஃபீமேலுக்கு வரக்கூடிய ஸ்ட்ரோக்ஸ் வந்து அதோட அபாயம் குறையும். ஐந்தாவது, டயபெட்டிக்ஸ், வேர்ல்டு வைட் ஃபேமஸான ஒரு நோய் இது டயபெட்டிக்ஸ். அப்போது நம்ம உடம்புல இன்சுலினோட அளவு குறையும் போது டயபெட் டயபெட்டிக்ஸ் வந்து அதாவது சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ டெய்லி வாக்கிங் பண்ணும்போது சர்க்கரை நோய் அபாயம் குறையும், உடலில் இன்சுலின் சீராக வேலை செய்யும். ஆறாவது, இரத்த அழுத்தம் குறையும். ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு வாக்கிங் தான் சிறந்த மருந்து. ஏழாவது, நுரையீரல் திறன் அதிகரி அதிகரிக்கும். அதாவது முப்பது நிமிஷம் நடக்கும்போது நம்மளோட லங் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ லங்ஸோட அது வேலை செய்யும் திறன் வந்து அதிகரிக்குது. எட்டாவது, மனநிலை மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். மன அழுத்தம் குறைந்து மைண்டு வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் டெய்லியும் ஒரு த்ரெட்மில்லோ வாக்கிங் போயிட்டு வாங்க, you will feel more comfort. அந்த டே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகும். ஒன்பதாவது, கால்களில் நரம்பு பிரச்சனை குறையும். வேரிகோஸ் வெயின் சொல்லுவாங்க. கால்களில் ஒரு சில பேருக்கு வீங்கி வைக்கும், அதோட நரம்புகள், இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு குறையும். போனோட ஜாயின்ட்ஸ், போன் ஜாயின்ட்ஸ் வந்துட்டு மோர் ஸ்ட்ரென்தன் ஆகும்.
பத்தாவது இம்யூனிசி இம்யூனிட்டி சிஸ்டம். நம்ம உடம்புல உள்ள இம்யூன் சிஸ்டம் வந்து டெவலப் ஆகி நோய்கள் வராமல் நம்மளை பாதுகாக்கும். பதினொன்றாவது டைஜஷன், அதாவது செரிமானம்னு சொல்லுவோம் இல்லையா, செரிமானம் வேகமாகவும் உடல் எளிதாக உணவை ஜீரணிக்கும். டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது வாக்கிங். பன்னெண்டாவது ஓல்டேஜ்லேயும், அதாவது old age L elder elderly people also more active due to this walking habits. So மிக முக்கியமாக முதுமையிலும் சுறுசுறுப்பாக இருப்போம். டிசபிலிட்டி வரும் அபாயம் குறையும். நினைவில் வையுங்கள் ந நண்பர்களே, ஜிம்முக்கு போகாமலே கஷ்டமான ஒர்க் அவுட் எதுவும் செய்யாமல் நம்ம உடல் உடலையும் மனசையும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் மாற்றக்கூடிய ஒரு எளிய மருந்து தான் walking. So do the walking daily basis, continuity. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப், ஷேர். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸை பற்றி மீண்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு stay tuned my channel. Thank you so much.